மே 27 செவ்வாய்க்கிழமை. மாறாத பிரசன்னம். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12:26. கிறிஸ்து தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதங்களில் ஒன்று அவருடைய மாறாத பிரசன்னமாகும். கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும் இடத்தில் ஊழியக்காரன் வல்லமையோடு இருப்பான். அன்றைக்கு தமக்கு ஊழியம் செய்த சீஷர்களோடு இருந்து அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்தினதைப் போலவே இன்றைக்கும் தமக்கு ஊழியம் செய்கிற தேவனுடைய அனைத்து ஊழியக்காரர்களோடும் அவருடைய பிரசன்னம் மாறாததாயிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்ட போது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே வந்தது. கர்த்தருக்கு ஊழியம் செய்ய விரும்பின தானியேலுக்கு கர்த்தர் தமது பிரசன்னத்தை அளவில்லாமல் கொடுத்ததுடன் பாபிலோன் ஞானிகளை பார்க்கிலும் அவருக்கு 10 மடங்கு ஞானத்தை அதிகமாக கொடுத்தார்.